நம்ம தோட்டத்தில் கரெக்டாக ஒரு இருபது நாளைக்கு முன்னே நம்ம குண்டம்மா குட்டி போட்டிருந்தது. அந்த குட்டியெல்லாம் எப்படி இருக்குன்னா, குட்டிலாம் வளர்ந்துருச்சா, பால் ஒழுங்காக கொடுக்குறாங்கன்னு அவ்வளோ கமெண்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க. குட்டிக்கு கொஞ்சம் பால் சுரக்கிறது மட்டும் முயலுக்கு நம்ம குண்டமாக கம்மியாக இருந்தது. குச்சி புண்ணாக்கு கொடுத்தோம்னா நல்லா முயலுக்கு பால் சுரக்கும். அதனால் நம்ம எப்போ தண்ணியில் கலந்து வைக்கணும், நம்ம இப்படி வைப்போம். குட்டி இப்போ எப்படி இருக்குது பார்த்தீங்களா, ஜம்முன்னு ஆயிட்டாங்களா. என்னதான் சோறு போட்டு வளர்த்தாலும் நம்ம கொடுமைப்படுத்துகிற மாதிரி பயந்தாங்குழி மாதிரியே கிடக்கான்லே. அது குட்டிகள்லாம் அப்படி கிடையாது, நல்லா அம்புட்டு சேட்டை பண்ணுவான். கொஞ்சம் தாய்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு வந்தால் போதும், என் பிள்ளை எங்கடா தூக்கிட்டு போகிறான்னு பின்னையே வந்துடுவான். டேய் எங்கேயும் தூக்கிட்டு போகலடா, இங்கே தான்டா இருக்கா, கொண்டு வந்து கொடுத்துறேன்ன மாதிரி தான் வீடியோ எடுத்துகிட்டு பக்கத்துலேயே வச்சிடணும். என்ன தான் நம்ம தோட்டத்தில் நல்லா இறக்கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நல்லா குட்டிலாம் பார்த்தா சூப்பராக இறக்கடிக்க ஆரம்பிச்சு. இருபது முயல்கிட்ட இருந்தாலும் நம்மளுக்கு எப்போதுமே செல்லப்பிள்ளை இவன் தாங்க. அடே எப்படி ஜம்முன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம விசில் அடித்தா தோட்டத்துக்கு வந்துட்டோன்னா நம்ம ஆள் வந்துட்டான்டா அப்படின்னு நம்மளை தேட ஆரம்பிச்சிருவான். <laughs> subscribe பண்ணிக்கோ.